நீங்கள் ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு உங்கள் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பார்த்துட்டே அது ஒரு toilet போகிற மாதிரி ஒரு பொசிஷனில் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், வாரத்தில் நாலு தடவை உட்காந்தா என்ன ஆகும்? அது அந்த ஏரியாவில், ஏனோ ரெக்டல் ஏரியாவில் அது ப்ரெஷர் கொடுக்கும். அந்த ப்ரெஷர்னால பைல்ஸ்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான பின்விளைவு. ஸோ நார்மலி நீங்கள் யோகாசனம்லாம் பண்ணும்போது மலாசனம்னே ஒரு ஆசனம் உண்டு. அந்த ஆசனம்ல உட்காரும்போது பெல்விக் மெட் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிறதும், உங்களோட தொடைகள் கால்களுக்கெல்லாம் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகிறதுக்கும் மசில்ஸை டோன் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆசனம். ஆனால் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்து போகும்போது அது எக்ஸ்பெஷலி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதில் உட்காந்து போகும்போது அது மொத்தமே உங்களுக்கு ஸ்ட்ரெயின் தான். அது மாதிரியான ஸ்ட்ரெயின் ஆகும்போது பைல்ஸ்ன்றது ரொம்ப ஒரு காமனாகவே வரும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஃபைபர் டயட் இருந்து சாப்பிட்டு இருந்தாலும் நல்லபடியாக எல்லாம் நம்ம exercise பண்ணி அதெல்லாம் டேக் கேர் பண்ணால் கூட இது மாதிரி உட்காரும்போது நிறைய ப்ரெஷர் உண்டாகிறதால அது உங்களுக்கு பைல்ஸில் கொண்டு போய் விடலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு when you have an urge motion போகணும் போது ஃபோனை வெளியில் வச்சுட்டு உங்கள் வேலையை முடிச்சுட்டு திருப்பி வந்து அப்புறமா ஃபோனை பாருங்கள். ஃபோனை உள்ளே கொண்டு போய் ஸ்க்ரால் பண்ணுறதால it is becoming a doom scrolling. வாழ்க்கையே நாசம் பண்ணிடும். அது அது பண்ணாமல் இருங்க.